நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, யாஸ் நடிப்பில் உருவாகி இருக்கிற டாக்ஸிக் திரைப்படமும் தளபதி விஜயோட நடிப்பில் உருவாகி இருக்கிற ஜனநாயகன் திரைப்படமும் ஒரே நாளில் வந்து வெளியாகுதா அப்படின்னு சொல்கிற ஒரு கேள்விக்குறிக்கு வந்து தற்போதைக்கு பதில் வந்து கிடச்சிருக்குங்க. ரசிகர் மத்தியில் பார்த்தீங்கன்னா டாக்ஸிக்குன்னு சொல்கிற திரைப்படமும் ஜனநாயகன் சொல்கிற திரைப்படமும் ஒரே நாள் வந்து வெளியாக இருக்குதுங்க. அதாவது மார்ச் 19ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு வந்து வெளியாக இருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. அது உண்மையா இல்லையான்னு ரசிகர் மத்தியில் வந்து நிறைய பேருக்கு வந்து டவுட்டே வந்து எழும்பிக் கொண்டு சோசியல் மீடியாவை வந்து ஒரு கலக்கு கலக்கிட்டு வருதுங்க. அப்படி என்னதாங்க நடக்குது நம்ம பார்க்கலாங்க. முன்னதாக நீங்கள் பார்த்தீங்கன்னா யாஸோட நடிப்பில் பிரசாந்த் நீலோட இயக்கத்தில் KGF 2 திரைப்படமும் நெல்சனுடைய இயக்கத்தில் தளபதியோட நடிப்பில் பீஸ்ட் திரைப்படமும் வந்து சேர்ந்து ஒரே கிளாஸில் வந்து நேருக்கு நேர் வந்து மோதி இருந்துங்க. இதில் வந்து பீஸ்ட் திரைப்படம் வந்து ஃப்ளாப்பாக போனாலுமே வந்து KGF திரைப்படம் வந்து 1000 கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை வந்து புரிஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த வகையில் இவங்க திரும்பவும் வந்து மோதிக்கொள்கிறாங்களா, அதாவது டாக்ஸிக் திரைப்படமும் ஜனநாயகன் திரைப்படமும் நேரு நேரு மோத இருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. அது உண்மையா இல்லையான்னு நம்ம பார்க்கலாங்க. எதுவுமே உண்மை கிடையாதுங்க. ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா KVN அந்த நிறுவனம் தாங்க இந்த ரெண்டு திரைப்படத்தையுமே வந்து தயாரிச்சிருக்காங்க. அதனால் வந்து கண்டிப்பாக இந்த திரைப்படம் வந்து ஒரே நாளில் வந்து வெளியாகிறதுக்கு வாய்ப்புகள் கம்மின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு டேட் வந்து அவங்க கொடுத்துட்டாங்கன்னா இனி கண்டிப்பாக வந்து ஜனநாயகன் திரைப்படத்துக்கு வந்து அடுத்த டேட்டை வந்து அவங்க கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஜனநாயகன் திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து இந்த தீபாவளிக்கு இல்லைனா அடுத்த பொங்கலுக்கு வந்து கண்டிப்பாக வந்து வெளியாகப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபெஸ்டிவலை பேஸ் பண்ணி படங்கள் விட்டீங்கன்னா நல்ல ரீதியில் வந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. KGF திரைப்படத்தின் மூலம் வந்து உலக அளவில் வந்து பிரம்மாண்டமான ஒரு படைப்பு மூலம் வந்து படைச்சதாங்க கன்னட திரைப்படமான யாஸ் திரைப்படத்தின் மூலம் உருவான KGF திரைப்படம். இந்த திரைப்படத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதனை தொடர்ந்து டாக்ஸிக் சொல்கிற திரைப்படத்தில் வந்து அவர் 2026ஆம் ஆண்டு வந்து வெளியாக இருக்குதுங்க. மாதவன் நடிப்பில் வெளியான நல தமயந்தி படத்தில் வந்து ஹீரோயினியாக நடிச்சிருந்த மோகன்தாஸ் அவரை வந்து இயக்கத்தில் அந்த திரைப்படத்தை வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து இயக்கப்பட்டிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து ஒரு KVN தயாரிப்பில் வந்து அதிசயமாக ஒரு இதில் வந்து உருவாகி கொண்டு வருதுங்க. இந்த திரைப்படத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா கன்னட திரைப்படத்தில் வந்து தெலுங்கு திரைப்படத்தில் வந்து பாகுபலி திரைப்படம் வந்து அந்த இண்டஸ்ட்ரியை வந்து உயர்த்தின போல நீங்கள் பார்த்தீங்கன்னா கன்னட திரைப்படத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் நீலோட இயக்கத்தில் KGF திரைப்படமாக இருக்கட்டும், கன்னட ரீதியில் வந்து காந்தாரா திரைப்படம், இந்த ரெண்டு திரைப்படம் வந்து ஒரு மேல்மட்ட இதில் வந்து அந்த இண்டஸ்ட்ரியை வந்து மேலே உயர்த்திருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த வகையில் வந்து யாஸோட நடிப்பில் வந்து டாக்ஸிக் திரைப்படம் வந்து அடுத்த ஆண்டு வெளியாக இருக்கிற நிலையில் வந்து தளபதியோட திரைப்படம் வந்து ஒரு பக்கம் வந்து ஓடிக்கொண்டு தாங்க வருது. அதாவது தளபதியோட நீண்ட நாள் காலமாக வந்து அவரோட அரசியலில் வந்து ஈடுபட தொடங்கியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் தளபதியோட ஹெச் வினோத்தோட இயக்கத்தில் பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, பிரியாமணி, பாபி தியோல், பிரகாஷ் ராஜ் இவங்களோட நடிப்பில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து விஜய் ரசிகர் மத்தியில் வந்து அவருடைய கடைசி திரைப்படம் தளபதி 69 சொல்லியிருக்காங்க. அவங்க இன்னும் படம் நடிக்கிறது வாய்ப்புகள் அதிகம். அதனால இது அவருடைய கடைசி திரைப்படமாக இருக்கிறனால வந்து ரசிகர் மத்தியில் வந்து நல்ல எதிர்பார்ப்புகள் வந்து கிடைக்கப்பட்டிருங்க. கிட்டத்தட்ட 25 நாட்கள் வந்து தளபதி விஜயோடைய இந்த படப்பிடிப்புல வந்து முடிவடையப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து படத்தோட படப்பிடிப்பை முடித்து விட்டு பின்னர் வந்து முழு நேர வந்து அரசியலில் வந்து ஈடுபட இருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு திரைப்படம் வந்து ஒரே நேரத்தில் வெளியாகுமா அப்படின்னு சொல்கிற ரசிகர் மத்தியில் உள்ள கேள்விக்கு வந்து ரெண்டு திரைப்படமும் ஒரே நேரத்தில் வெளியாகாதுங்க. ஏன்னா கேவிஎன் ப்ரொடக்ஷனோட திரைப்படத்தோட இயக்கத்தில் தான் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குது. அதனால அந்த தயாரிப்பில் உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து ரெண்டு டேட்டில் தாங்க ஒரு வெளியாகிறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்லியிருக்காங்க. யாருமே கன்ஃபியூஸ் பண்ணாதுங்க. இந்த ரெண்டு திரைப்படத்தில் நீங்கள் எதுக்கு அதிகம் எதிர்பார்ப்புல வந்து இருக்கோ அந்த படத்தை வந்து கமெண்ட்டில் தெரிவிச்சுக்கோங்க.